போறாரு. ஆத்தி ரெண்டு கடப்பாரு.
ரெண்டு பேரும் பிடிக்காத.
ஆளுடா ஆளுடா, டை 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 நொறுக்குடா. ஓகே ஆத்தி வீரர்களே, ஏய் மாட்டின் பேர் கோடாரம்டா. ஆளுடா ஏ ஆத்தி வீரர்களே, ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. டிக்கி மேல ஏத்துறான், டிக்கி மேல ஏத்துறான். இந்த ரெண்டு கடப்பாரு. வீரர்களே எச்சரிக்கை. மாட்டுக்கு ஏற்பிள்ளையா கட்டில் பாருங்க, கட்டில ஏற்பிள்ளாரு. தம்பி விளையாட விளையாட பரிசுகள் கூட்டி தரப்படும். ஆளுங்கடா ஆளுங்கடா, விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர். காலை கிட்டி ஓட்டுறாத, காலை கிட்டி ஓட்டுறாத. ஒரு சுத்து சுத்திட்ட தம்பி, விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறா தம்பி. மாடு குடி மாடு, வாடா வாடா வாடா, சிங்கம்டா. மாடு சூப்பர், மனுஷனும் சூப்பர்டா. மாடு அருமையான மாடியா. அண்ணே டோக்கன் வாங்க வாங்க. கொஞ்சம் பாருங்க, குட்டி காலப்பா. அண்ணே அண்ணே பிரேஸ்னே ஒரு பேனியா. எம் புளியங்குளம் கருப்புசாமி ஆர் பிச்சை வகைரா அப்புக்குட்டி காளை. தம்பி மாடு சிறுசு, ஆனா அதோட வரலாறே பெருசு. சின்ன மாடுதான் கருப்பாங்கிறாரு, நீ முத போடா அப்படிங்கிறாரு. அழகுடா கருப்பனுக்கு சத்து இல்லப்பா.
கொம்ப கொம்ப பிடிக்கிறா பாருங்க.
ரொம்ப பிடிக்காத தம்பி. ஒரு ஆள் விட்டுறாடே, விட்டுறா, ஒரே ஆள் விட்டுறா தம்பி, விட்டுறாதா. அவ்வளவுதான் அதுக்கு எசக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடிமாடு. அவன் அவன் பிடிச்சவனை விட்டு பிடிச்சி சும்மா இருக்கிறவனை குத்துறா. ஏப்பா கருப்பா, ஏப்பா கருப்பா, அந்த வீரர் கொடுத்துரு. டேய் மாட்டின் பேர் கருப்பு, நோண்டி எடுத்துரும் பருப்பு, பாத்துக்க. அண்ணே குடுங்கடா, ஏன் இவ்வளவு அசால்ட்டுன்னு எனக்கு தெரியல. எந்த ஊர் மாடியா தம்பி? டேய் டேய் எப்படி பாடுற நீ? எந்த ஊர்?
மாட்டை கூட்டிட்டு போப்பா. யாரு மாட்டுக்காரர்? யாரு மாட்டை கூட்டிட்டு போப்பா.
ஏடா எழுதி கொடுக்க தெரியாதா? சும்மா ஏண்டா? சரி பரிசு மட்டும் போட. பேர் வாசிக்கலாம்னு சொல்லிடாத, எதுவுமே எழுதி கொடுக்கல நீ. ஏப்பா கருப்பா, ஏப்பா எங்களை வந்து குத்துற? நாங்க என்னப்பா பண்ணோம்?
மாட்டுக்காரர் வந்து கூட்டிட்டு போ.
வாசிக்க முடியாது தம்பி. அடாடா கப்பா, அருமை அருமை. சுழிச்சு சுழிச்சு ஓடுதியா, சூப்பர். மாடு வெட்டி தேவர் அவர்களது மாடு. அண்ணா இந்த கழுத்து அவுத்து ஒண்ணு. ரைட்டு, இந்த வேஸ்ட் வாங்கிக்கோங்க. அருமை அருமை அருமை. சவடால போறியா, சவடால போய். அடுத்த மாடு, மாடு வெட்டி விட்டுறது. அழகுடா. ஏ அப்பா, அருமை அருமை. ஏ சுமாரா மஞ்ச பண்ணி என்ன ஓசியில ஓட்டை போட்டு போற போகுது. அடுத்த எந்த மாடு? சமூக மாடியா? சமூக மாடு, சமூக மாடு. அடுத்து அந்த மாடு பூரா நீ.